அனைவருக்கும் வணக்கம். சைவ சமயத்தை பொறுத்தவரையில் பிரதோஷம் என்பது பிரதானமான விரதமாகும். இது ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை, தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வருகின்றது. Shivan இன் ஆசீர்வாதங்களை சம்பாதிக்க உதவுவதே பிரதோஷ விரதமாகும். கலியுகத்தில் Shivan ஐ ஆராதிக்க ஒரு முக்கியமான வழி பிரதோஷ விரதம் என்று சொல்லப்படுகிறது. பிரதோஷத்தில் 7 வகைகள் உள்ளது என்கிறார்கள். சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம், சனி பிரதோஷம் என்று ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொன்று உண்டு. ஞாயிறு அன்று ஆதி பிரதோஷம், திங்கள் அன்று சோமவார பிரதோஷம், செவ்வாய் என்று மங்களவார பிரதோஷம், புதன் அன்று புதவார பிரதோஷம், வியாழன் அன்று குருவார பிரதோஷம், வெள்ளி என்று சுக்கிரவார பிரதோஷம் என்று இருக்கிறது. இது எல்லாவற்றிலும் சிறப்பு வாய்ந்தது சனி வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷமாகும். பொதுவாக பிரதோஷம் அன்று விரதம் இருப்பதால் நமது உடம்பும் நலம் பெறும். ஏனென்றால் சந்திரன் சூரியனை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் குறிப்பிட்ட அந்த பிரதோஷ திதியில் விரதம் இருந்தால் வாயு கோளாறுகள், வயிற்று கோளாறுகள் எல்லாம் நீங்கும் என்றும் உடல்நிலை மற்றும் மனநிலை சீராகும் என்றும் கூறப்படுகிறது. பிரதோஷம் அன்று கறந்த பசும்பால் கொடுத்து வழிபட்டால் நல்லது. தும்பைப்பூ மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தன்று Shivan ஐ வணங்கினால் சகல தோஷங்களும், அதாவது 7 ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷம் விலகும் என்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவனை வணங்கிய பிறகு பிரதோஷ விரத கதை பற்றி கேட்பது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. கதை முடிந்தபின் பூஜையில் இறைவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்ணுவது வழக்கமாகும். கந்த புராணத்தின்படி மத ரீதியாக பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அடுத்த 100 பிறப்பிற்கான பணத்தை விரும்புவதில்லை என்று கூறப்படுகிறது. நன்றி.